சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று என்று நம் முன்னோர்கள் கூறியதை அடிக்கோடிட்டு பேசிய மேடைகள் பல மேடைகள் சீமான் அவர்கள் பேசியிருக்கின்றார். இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். மிக முக்கியமான டாபிக்காக இதை நான் பார்க்கின்றேன். சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு விடயத்தை மக்கள் மன்றத்தில் பதிய வைத்து கொண்டிருக்கின்றார். அதில் மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த பிரிவினைகள், சாதி என்பது நமக்கு வேண்டாத ஒன்று. நாம் அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகள், தமிழ்தாயின் பிள்ளைகள். நாம் அனைவரும் அந்தந்த காலகட்டத்தில் இறங்கி வேலை செய்த நிலத்தை வைத்து பிரிக்கப்பட்டுள்ளோம், அவ்வாறு இல்லை. தொழிலை வைத்து பிரிக்கப்பட்டுள்ளோம், அவ்வாறு இல்லை. நாம் அனைவரும் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த மக்கள் என்பதால் நாம் கொண்ட வேலையின்பால் நாம் ஈர்க்கப்பட்டு அதன் மூலமாக நாம் அறியப்படுகின்றோம் என்பதை மிக தெளிவானதொரு கண்ணோட்டத்தோடு அனைத்து மேடை பேச்சுகளிலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் எப்பொழுதுமே கூறி வருகின்றார். அந்த அடிப்படையில் சீமான் அவர்கள் கூறக்கூடிய மிக முக்கிய விடயமாக இருப்பது சாதி ஒழித்தல். சாதியை ஒழித்தால் நிச்சயமாக நல்ல தமிழ், தமிழர் தேசியம், தமிழர் நாடு என்று மிக அற்புதமான ஒரு விடயங்களெல்லாம் தருணங்களெல்லாம் நடைபெறும். அதற்கு இடையூறாக இருப்பது இந்த சாதிதான் என்பதை மிக தெளிவாக கூறியிருக்கின்றார். ஒவ்வொரு தமிழனும் இணைந்துவிட்டால் இங்கே சாதிய கட்டமைப்புகள் உடைந்துவிடும். அவ்வாறு உடைந்துவிட்டால் தமிழன் தமிழனை ஆள்வான். அவ்வாறு உடையவில்லை என்றால் நிச்சயமாக தமிழனை வேறு ஒருவன் ஆள்வான் என்ற மிகப்பெரிய சீரிய சிந்தனையை செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் கூறிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். செந்தமிழன் சீமான் இதை மட்டும் கூறவில்லை, மக்கள் மன்றத்தில் இதுவரை மக்கள் யாரும் பார்க்காத பேசிடாத பல விடயங்களை கூறியிருக்கின்றார். அதில் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பேச்சும் நடவடிக்கையும் தொடர்ச்சியாக சாதி ஒழித்தலை குறித்தே இருக்கின்றது. எந்த விதமான சமரசமும் இன்றி மேடைகளில் அவர் கூறக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்றால், இதுவரை எந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற அரசியல் கட்சிகள் இதுவரை செய்ய முடியாத அளவிற்கு, கூற முடியாத அளவிற்கு ஒரு வார்த்தையை கூறியிருக்கின்றார். அது என்னவென்றால், நீ சாதி பார்த்து போடுகின்ற வாக்கு என்பது எனக்கு தீட்டு, நீ போடும் ஓட்டு எனக்கு தீட்டு, அந்த வாக்கு எனக்கு தேவையில்லை என்பதை எந்த ஒரு அரசியல் கட்சி தலைமைகளும் இதுவரை தமிழ்நாட்டில் அரசியல் மேடைகளில் ஓங்கி ஒலித்ததில்லை. அதை நேரடியாகவே மக்கள் மன்றத்தில் இன்னும் மேலாக அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சாதிய கட்டமைப்புகள் இருக்கக்கூடிய சில விடயங்களை நம் முன்னேயே அவர் அதை தெளிவாக கூறுகின்றார் என்றால், எந்த அளவிற்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் மிக தெளிவானதொரு புதிய மாற்றத்திற்கான அரசியலை செய்து வருகின்றார்.
சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று என்ற அடிப்படை கோட்பாட்டை தாரக மந்திரமாக வைத்து தமிழன் தமிழனாக நிமிர்வதுதான் தமிழனுடைய வெற்றி இருக்கின்றது. தமிழனை பிறர் யாரும் அடிமைப்படுத்த மாட்டார்கள். தமிழன் ஒரு மதத்தின்பாலோ ஒரு சாதியின்பாலோ வீழ்ந்து விடாமல் தமிழனாக மொழியாக மொழியனாக எந்திரித்து நிற்கும் பொழுது, எழுந்து நிற்கும் பொழுதுதான் இந்த தமிழினம் வாழும், வெல்லும், மேலும் மிகப்பெரிய சாதனைகளை படைக்கும் என்பதை தூய தமிழராக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறியிருக்கின்றார். மேலும் தலைமைக்கு மிகவும் உகந்த ஒரு செயலை அதில் இருக்கக்கூடிய அனைவரும் செயலாற்றி கொண்டிருக்கின்றார்கள். சாதி இல்லாத ஒரு கட்டமைப்பாக, தமிழ் தேசிய கட்டமைப்பாக நாம் தமிழர் கட்சி இருந்து வருகின்றது. இது இவ்வாறே தொடர்ந்து மிகப்பெரிய சாதனையை படைக்க காத்து கொண்டிருக்கின்றது. பார்க்கலாம். 2026 தேர்தலில் மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.